முதல் மூன்று நாட்கள் ஜெர்மனியில போய் இவர் பண்ண முதல் மூன்று கையெழுத்துகள் அப்படின்னா முதல் மூன்று டீல் அப்படின்னா இந்த மூணு கம்பெனி தான். ஆனால் இந்த மூணு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஜெயலலிதா அவர்கள் முடிஞ்சு எடப்பாடி அவர்கள் உள்ள வர்ற அந்த பர்டிகுலர் சமயத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி இதில் நாடெக்ஸ்ன்ற கம்பெனி உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்து அவங்களுடைய முதல் ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து Chennai யில் நாடெக்ஸ்ன்ற கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நார் அப்படின்ற கம்பெனி, இபிஎம் பாஸ்ன்ற கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா வரிசையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்ற மாதிரி உள்ளே வந்துருச்சு. இது ஆல்ரெடி Chennai யில் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். இன்னும் சொல்ல போனால் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஜெர்மனில் வந்து உன்னை நான் கூப்பிட்டு வர்ற மாதிரி வருவேன், நீ அதை ஓகே பண்ண அப்படின்னா நான் வந்து இங்கே உனக்கு நீ உனக்கு என்ன தேவையான உனக்கு வசதிகள் நான் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு அபத்தமான ஒரு டீல் வந்தது, அவ்வளோதான். மற்றபடி இந்த கம்பெனிஸ் இவர் போய் டீல் பண்ண முதல் ஒரு மூன்று நாட்கள் நடந்த மொத்தமுமே வந்து ஒரு வேஷம் தான். அது ஒரு வேஷ காட்சி தான். அங்கே போயிட்டு அங்கே உள்ள இங்கேயே இருக்கிற கம்பெனிகளை ஏதோ அங்கே போயிட்டு இவருக்கு அழைச்சிட்டு வந்த மாதிரி ஒரு காட்டுறதுக்கான ஒரு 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 மேம்போக்கான நமக்கு ஒரு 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 வீடியோ தான் அது. நான் போயிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்ப தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துட்டு வரேன், தமிழக முதல்வராக நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்காத ஒரு கம்பெனி அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்காத ஏதாவது ஒரு புதிய இன்னோவேஷனை நான் கொண்டு வரேன் அப்படின்னா அது வேற. ஏன்னா அதுல இன்னொன்னு வேற, ஆறாயிரத்தி சொச்சம் ஆறாயிரத்தி எட்நூறு வேலை வேலை வாய்ப்புகளுக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த கம்பெனியில ஏற்கனவே பிளான்டு. அந்த மூணு கம்பெனிகளையும் ஏற்கனவே பிளான்டு தான். இவங்க எதுவுமே புதுசாக பண்ணல. போறதுக்கு முன்னாடியே ஒரு பிரஸ் மீட் நடந்தாரு. அவர் வந்து பிரஸ் மீட்லாம் பொதுவாக கொடுக்கவே மாட்டார். ஏன்னா பிரஸ் மீட்ல கேட்கக்கூடிய கேள்விகளை எதிர்கொள்ளக்கூடிய திறமை இல்லாதவர் அப்படின்னு மக்களுக்கே தெரியும். எல்லாருக்குமே அரசியல் தெரியும்னு அவசியம் இல்லை, தெரியாதவங்களுக்கும் தெரியும். ஸோ அவர் எழுதி வச்சு தான் படிக்கிறார். ஒரு பிரஸ் மீட்ல எனக்கு தெரிய பேப்பர்ல படிச்ச முதல் சிஎம் இவராக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்க ஏதாவது பிரஸ் மீட் கொடுக்கணும்னா அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க அது பேப்பர். ஆனால் கேட்ட கேள்விகளுக்கு ஆன்சர் பேப்பர்ல இருந்ததுன்னா அது என்ன மாதிரி பிரஸ் மீட் தெரியல. அப்பவே அதை எடப்பாடி அவர்கள் சாடினாரு, இது எப்படி இப்படி எழுதிருக்கு, கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அங்க எப்படி பதில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டார். ஸோ அது அதுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி, ஆறாயிரம் கோடி, இன்னைக்கு பதினஞ்சாயிரத்தி சொச்சம் கோடிக்கு வந்து நிற்குது. இந்த பதினஞ்சாயிரத்தி சொச்சம் கோடியும் இருக்கிற கம்பெனிகள் எல்லாமே இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகள். எடப்பாடியார் அவர்கள் சொல்லும் பொழுது இப்ப நான் சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அது வேற. எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த வட்டத்துக்குள்ள இருக்காரு. அதாவது இவரும் அவரும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, உண்மைதான், செக்ரட்டரியேட்ல ஒர்க் பண்றாங்க. அவர் ஆளுங்கட்சி தலைவர், இவர் எதிர்கட்சி தலைவர், அவ்வளவுதான். சோ அந்த ஒரு வட்டத்துக்கு கூட அது தெரியாம இருக்குமானா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் தெரிஞ்சுதான் சொல்ல போறாரு. ரெண்டாவது, பொதுவாகவே மக்களுக்கு தெரிஞ்சவர்னா எடப்பாடியார் வந்து பொய் சொல்ல போறது கிடையாது. இடையில கூட சிவகங்கையில ஆஹ் சிவகங்கையிலேருந்து வர்ற அந்த வைகை ஆத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல கலெக்ட் பண்ண மனுவை புரட்டி போட்டிருக்காங்க. அது வந்து இங்க சாதாரணமா அந்த சைட்ல போறவர் அதை எடுத்து பார்க்குறாரு, என்ன மனு இருக்கு, ரெண்டு எல்லாம் பெரிய பெரிய பேப்பரா இருக்கு, என்னன்னு எடுத்து பார்த்தா, அதாவது மக்கள் வந்து தன்னுடைய கஷ்டத்தையும் கவலையும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் நம்பி அந்த மனுவில் எழுதி கொடுக்குற மனுவை.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைய இருக்காங்க அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். ஸ்டாலினோட வெளிநாட்டு பயணத்துல பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடு ஈட்டியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதை விமர்சித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட முதலீட்டுக்காக தான் அவர் போயிருக்காரு, அப்படியும் அவரோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காக தான் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் மேல எடப்பாடி பழனிசாமி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை மேம், இது மொ ஓவராலாகவே முதலேருந்து பார்த்து பார்க்கணும்னா இந்த மொத்த வெளிநாட்டு பயணம்ன்றது ஒரு நாடகம் தான் மேம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இன்னும் தெரியாதவங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் நாடெக்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, இபிஎம் பாஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, நார் அப்படின்னு ஒரு கம்பெனி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தரமணியில் ஒரு கம்பெனி, அண்ட் then போரூரில் ஒரு கம்பெனி, அண்ட் then வெங்கல்ல ஒரு கம்பெனி. இந்த மூணு கம்பெனி தான். இந்த மூணு கம்பெனியில் தான் முதல்ல வந்து மூவாயிரத்தி இரநூறு கோடி, அது போக எக்ஸ்ட்ரா என்ன தேவைப்பட்டால் முதலீடு செய்வோம் அப்படின்னு அந்த கம்பெனி வந்து முன் வந்ததாக, அதனால் அந்த கம்பெனியை போய் பார்த்து அந்த கம்பெனியோட டீலை க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே வந்ததாக வந்து முதல்ல கூறப்பட்டது. முதல் மூன்று நாட்கள் ஜெர்மனியில் போய் இவர் பண்ண முதல் மூன்று கையெழுத்துக்கள் அப்படின்னா முதல் மூன்று டீல் அப்படின்னா இந்த மூணு கம்பெனி தான். ஆனால் இந்த மூணு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அவர்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஜெயலலிதா அவர்கள் முடிஞ்சு எடப்பாடி அவர்கள் உள்ளே வர்ற அந்த பர்டிகுலர் சமயத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி இதில் நாடெக்ஸ்ன்ற கம்பெனி உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்து அவங்களுடைய முதல் ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து Chennai யில் நாடெக்ஸ்ன்ற கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நார் அப்படின்ற கம்பெனி, இபிஎம் பாஸ்ன்ற கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா வரிசையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்ற மாதிரி உள்ளே வந்துருச்சு. இது ஆல்ரெடி Chennai யில் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். இன்னும் சொல்ல போனால் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து அவங்க விரிவாக்கத்தின் அந்த ஒரு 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 முனையத்தில் இருக்கும் பொழுது அந்த விரிவாக்கத்துக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? அவங்க வந்து இப்போ நூறு கோடி இரநூறு கோடின்னு நான் போட்டு முதல் பிளான்ட் போட்டேன்னா அடுத்த பிளான்ட் நான் போட போகிறேன் அப்படின்னா அந்த அடுத்த பிளான்ட்டுக்காக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு தெரியுமா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதோ கவர்மெண்ட்டுக்காக அவங்க பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அவங்க அவங்களுடைய சொந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா ரெண்டாவது பிளான்ட்டுக்கு தேவையான, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, லேண்டு அவங்களுக்கு த என்ன சொல்கிறது, இட அதிக இட அள அளவீடு, அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு தேவையான ரிஜிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான, அது ஒரு நிறுவனம் இயங்குவதற்காக அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன் பிளான்ட் இயங்குவதற்கான என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதை நான் பண்ணி கொடுக்கணும்னா நான் இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டு வருவேன். நான் ஜெர்மனில் வந்து உன்னை நான் கூப்பிட்டு வர்ற மாதிரி வருவேன். நீ அதை ஓகே பண்ண அப்படின்னா நான் வந்து இங்கே உனக்கு நீ உனக்கு என்ன தேவையான உனக்கு வசதிகளெல்லாம் நான் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு அபத்தமான ஒரு டீல் வந்து, அவ்வளோதான். மற்றபடி இந்த கம்பெனிஸ் இவர் போய் டீல் பண்ண முதல் ஒரு மூன்று நாட்கள் நடந்த மொத்தமுமே வந்து ஒரு வேஷம் தான், அது ஒரு வேஷ காட்சி தான். அங்க போயிட்டு அங்க உள்ள இங்கேயே இருக்கிற கம்பெனிகளை ஏதோ அங்க போயிட்டு இவருக்கு அழைச்சிட்டு வந்த மாதிரி ஒரு காட்டுறதுக்கான ஒரு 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 மேம்போக்கான நமக்கு ஒரு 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 வீடியோ தான் அது, ஒரு ப்ரெசன்டேஷன் தான் அது. அதுல எந்த உண்மையும் இல்லை. இப்போ நான் போயிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்ப தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துட்டு வரேன், தமிழக முதல்வராக நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்காத ஒரு கம்பெனி அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்காத ஏதாவது ஒரு புதிய இன்னோவேஷனை நான் கொண்டு வரேன் அப்படின்னா அது வேற. ஏன்னா அதுல இன்னொன்று வேற, ஆறாயிரத்தி சொச்சம் ஆறாயிரத்தி எட்நூறு வேலை வேலை வாய்ப்புகளுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த கம்பெனியில ஏற்கனவே பிளான்டு, அந்த மூணு கம்பெனிகளையும் ஏற்கனவே பிளான்டு தான். இவங்க எதுவுமே புதுசாக பண்ணல. இது அங்க போய் பண்ற மாதிரி ஒரு நாடகம் நடத்துனாங்களே ஒழிய இது எல்லாருக்கும் மக்களுக்குமே தெரிஞ்சிருச்சு. சரி, மக்களுக்கு தெரிஞ்சு அது அதுக்கப்புறம் அப்படியே போனா மூவாயிரத்தி எட்நூறு கோடி அப்படின்றது இப்ப நீங்க சொன்ன மாதிரி பதினஞ்சாயிரத்தி லட்சம் கோடி வந்திருக்கு. ஸோ இப்போ இப்படி ஒவ்வொரு கம்பெனியா எந்தெந்த கம்பெனிக்கு ஒரு போறாரு வைக்கிறாரு பாக்குறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இது எல்லா கம்பெனிகளும், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளும் இவங்க டீல் பண்ணி இருக்கிற கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பிளஸ் கம்பெனிஸ் கூட டீல் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா கம்பெனியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல எல்லா எப்போவோ, அதாவது வேற வேற காலகட்டங்கள்ல அவங்க இந்தியாவில் இருந்திருக்காங்க, இருந்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு சில கம்பெனி ஒரு சில கம்பெனி இப்போ இருந்திருக்காங்க. அது மெஜாரிட்டி ஆஃப் கம்பெனி பதினஞ்சு பிளஸ் கம்பெனி வந்து இப்பவும் இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்தியாவில் இவர் ஒன்றும் இல்லை, ஜெர்மனி போயிருக்க வேணாம், இங்க உள்ள டெல்லி, இங்க உள்ள நாக்பூர், கான்பூருக்கு போயிருந்தா அந்த கம்பெனிலாம் வர வச்சிருக்கலாம். இது தேவையில்லாம அது ஒரு வெளிநாடு சுற்றுப்பயணம் போல காமிச்சு ஏதோ அந்த கம்பெனிகள்லாம் இங்கே இருக்காத மாதிரி வெளிநாட்டில் இருக்க மாதிரி காமிச்சு ஒரு நாடகம் பண்றாங்க. இல்லை, இதை எடப்பாடியார் அவர்கள் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சு மக்களுக்கு எப்பயுமே அதாவது ஆட்சியினுடைய அவலங்களை ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை இன்னைக்கு தைரியமா பேசக்கூடிய தலைவராக எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். மற்றவங்க எல்லாரும் வந்து அதாவது அவங்க அஜெண்டாக்காக பேசுறாங்க. இப்போ வேற எந்த ஒரு கட்சி தலைவர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் வேற எந்த ஒரு கட்சியுடைய பிரமுகர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்களுக்கு அது என்ன ஆதாயம்ன்றது பாக்குறாங்களே ஒழிய, ஆனா இவர் வந்து ஏறக்குறைய டே ஒன்ல இந்த என்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து எடுத்துக்கிட்டாரோ பொறுப்பு எடுத்துக்கிட்டாரோ அந்த எதிர் எதிர்கட்சி தலைவர் பொறுப்பான முதல் நாள்ல இருந்தே மக்களுக்கான பிரச்சனைகள், இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்களை வந்து எடுத்து ட்விட்டர்ல அவர் எங்கெங்க மூலியமா அவருடைய மீடியம் ஆஃப் என்ன சொல்றது, அதாவது மக்கள்கிட்ட போய் மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷன் எல்லா வகையிலும் வந்து ரீச் அவுட் பண்ணிருக்காரு. அதுல ஒரு முக்கியமான தோல்விப்பு வந்து இந்த வெளிநாட்டு நாடகம், அதாவது ஸ்டாலின் வந்து அரங்கேற்றிய வெளிநாட்டு நாடகம். ஸ்டாலின் அவர்கள் வந்து போறதுக்கு முன்னாடியே ஒரு பிரஸ் மீட் நடந்தாரு. அவர் வந்து பிரஸ் மீட்லாம் பொதுவாக கொடுக்கவே மாட்டார். ஏன்னா பிரஸ் மீட்ல கேட்கக்கூடிய கேள்விகளை எதிர்கொள்ளக்கூடிய திறமை இல்லாதவர் அப்படின்னு மக்களுக்கே தெரியும். எல்லாருக்குமே அரசியல் தெரியும்னு அவசியம் இல்லை, தெரியாதவங்களுக்கும் தெரியும். ஸோ அவர் எழுதி வச்சு தான் படிக்கிறார். ஒரு பிரஸ் மீட்ல எனக்கு தெரிய பேப்பர்ல படிச்ச முதல் சிஎம் இவராக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்க ஏதாவது பிரஸ் மீட் கொடுக்கணும்னா அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க அது பேப்பர்ல. ஆனா கேட்ட கேள்விகளுக்கு ஆன்சர் பேப்பர்ல இருந்ததுன்னா அது எந்த மாதிரி பிரஸ் மீட் தெரியல. அப்பவே அதை எடப்பாடி அவர்கள் சாடினாரு, இது எப்படி இப்படி எழுதி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அங்க எப்படி பதில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டார். ஸோ அது அதுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி, ஆறாயிரம் கோடி, இன்னைக்கு பதினஞ்சாயிரத்தி சொச்சம் கோடிக்கு வந்து நிற்குது. இந்த பதினஞ்சாயிரத்தி சொச்சம் கோடியும் இருக்கிற கம்பெனிகள் எல்லாமே இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகள், இதுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்க வேண்டாம். ஸோ இது மொத்தமுமே ஒரு நாடகம். அதனால வந்து சரி, இப்போ இது வந்து தப்பா அப்படின்னா தப்பு இல்லை, இது உண்மையை மக்கள்கிட்ட சொல்லலாம். இது ஏதோ ஒரு வந்து வெளிநாட்டில் போய் யாருக்குமே தெரியாம ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த முயற்சியினால இதெல்லாம் போய் எடுத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக இருக்கும் பொழுது தொழில்துறை மந்திரியா இருந்தாங்க. தொழில்துறை மந்திரியா இருக்கும் பொழுது ஏறக்குறைய அவர் அது அவரே சொன்ன ஒரு காணொலி எப்படின்னா, ஐந்து வருடம் ஐந்து வருடம் வந்து ஒவ்வொரு வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் நான் தொழில்துறை மந்திரியா இருக்கும் பொழுது நானும் அம்மாவும் வெளிநாட்டுக்கு போவோம். வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க உள்ள புது புது நிறுவனங்கள் கூட டைப் பண்ணி டீல் பண்ணி உள்ள எடுத்துட்டு வருவோம், இந்தியாவுக்கு எடுத்துட்டு வருவோம். இதான் எங்களோட வேலையே. ஸோ இப்படியே சொல்றாரு, பதினஞ்சு நாள் இன்ட்டு அஞ்சு வருஷம் எழுபத்தஞ்சு நாள் நான் வந்து வெளிநாட்டில் இருந்த அம்மாவுடைய நான் அந்த வேற வேற மிகப்பெரிய தொழில்நுட்பவாதிகளையும் மிக மிகப்பெரிய தொழிற்சாலைகளையும் நான் பார்த்துருக்கேன். அங்கேருந்து நாங்கள் எப்படி எடுத்துட்டு வருவோம். அப்படி எடுத்துட்டு வந்த கம்பெனி தான் இன்னைக்கு ஃபாக்ஸ்கானு, அதே மாதிரி இன்னைக்கு எக்ஸவேர், நிறைய கம்பெனிஸ் அவர் சொல்லிக்கிட்டே போறாரு, அடுக்கிக்கிட்டே போறாரு. ஸோ அந்த கம்பெனிஸ்லாம் உள்ள கொண்டு வந்ததுனுடைய அதாவது அந்த அத்தாட்சி வந்து அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் கிட்டதான் இருந்தது. அப்படிதான் நாடெக்ஸ்ன்ற ஒரு கம்பெனி உள்ள வந்திருக்கு. நான் நாடெக்ஸ்ன்ற ஒரு கம்பெனி இவங்க இருக்கிற மாதிரி இல்லை, ஜெயலலிதா அவர்களுடைய திட்டத்தின் கீழே இருந்த கம்பெனி தான் உள்ள வந்திருக்கு. அதை இன்னைக்கு திமுக அவங்க பேர்ல அவங்க இதை கொண்டு வந்ததாக மாத்திக்கிட்டு இருக்க ஒழிய திமுக வந்து வழக்கம் போல இன்னொன்று வந்து அவர் எடப்பாடி அவர்கள் வச்ச குற்றச்சாட்டு உண்மைதான். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அவர் இதுக்கு முன்னாடி லண்டன் போன போனப்பவும் சரி, அப்பவும் சரி, இப்போ ஜெர்மனி போறப்பவும் சரி, அவருடைய ஹெல்த்துக்காக அங்கே வந்து ரத்தம் மா மாத்துறாங்க அப்படி இப்படின்னு நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு உடம்பு சரியில்லை, அதற்கான சரியான மருத்துவம் இங்கே இல்லை. ஸோ இது it is pure ஒரு ஹெல்த் கேருக்கான ஒரு ட்ரிப்பு தான் அப்படின்றது வந்து என்ன சொல்றது, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ எடப்பாடியார் அவர்கள் சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்னாலும் நீங்கள் சொன்னாலும் அது வேற. எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த வட்டத்துக்குள்ள இருக்காரு. அதாவது இவரும் அவரும் ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, உண்மைதான், செக்ரட்டரியேட்ல ஒர்க் பண்றாங்க. அவர் ஆளுங்கட்சி தலைவர், இவர் எதிர்கட்சி தலைவர், அவ்வளவுதான். ஸோ அந்த ஒரு வட்டத்துக்கு கூட அது தெரியாம இருக்குமானா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் தெரிஞ்சுதான் சொல்ல போறாரு. ரெண்டாவது, பொதுவாகவே மக்களுக்கு தெரிஞ்சவர்னா எடப்பாடியார் வந்து பொய் சொல்ல போறது கிடையாது. எடப்பாடியார் ஒரு மனிதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எத்தனையோ சிஎம் இருந்திருக்காங்க. எனக்கு தெரிய மிகவும் எளிமையானவர், நேர்மையானவர், பொய் சொல்ல மாட்டார்னு மக்களுக்கு தெரியும். ஸோ அப்படிங்கும் பொழுது அவர் சொல்றதுல போயிருக்க. ஸோ இது ஒருவேளை ஒரு ஹெல்த் கேர் ட்ரிப்பாகவும் இருக்கலாம். ஸோ பல விஷயங்கள் வந்து ஸ்டாலின் அவருடைய, அதாவது அவருடைய அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருடைய அரசாங்க வாழ்க்கையிலும் சரி, அவருடைய பர்சனல் லைஃப்லையும் சரி ஒரு ஒளிவு மறைவோடு இருக்கு. ஸோ அதன் வெளிப்பாடு, அதனுடைய ஒரு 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 ஸ்னீக் பீக் தான் இந்த மொத்த ட்ரிப்பும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இது மக்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னா மக்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். பட் ஆனால் எந்த வகையில் அப்படின்னா இது வந்து மற்ற அரசாங்கத்தினுடைய கம்பேர் பண்ணும்போது இது ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா, ஒரு முதலீட்டு ஈர்ப்பா அப்படின்னா இல்லை. இப்போ ஒரு ஒரு குஜராத் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஸ்டேட்ஸினுடைய இந்த ஆண்டினுடைய முதலீட்டு ஈர்ப்பு இன்வெஸ்ட்மெண்ட், அவங்க அதாவது வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள கொண்டு வராங்க இல்லையா, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ஃபாரின் இன்டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ எஃப்டிஐ எஃப்ஐ, அதை கம்பேர் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட பத்துல ஒரு பங்கு தான் தமிழ்நாட்டுக்கு இந்த வருடம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து தமிழ்நாடு போன்ற ஒரு முன்னேற்ற ஒரு முன்னேறிய ஒரு மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டினுடைய அதாவது இங்கே உள்ள யூத் பவருக்கும் வந்து இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நம்ம கீழே இருக்கும். அதை ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்றத மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
இந்த பயணத்து மூலியமா முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடு, பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாலு வேலைவாய்ப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் அஞ்சு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த சமயத்துல இந்த ஒரு விஷயத்த விழாவா எடுத்து திமுக கொண்டாடுமா?
இல்லை, அதுதான் மேம். இப்போ அவங்க வந்து ஒரு இன்னைக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் தான் இருக்காங்க. இப்போ இந்த மொத்த பயணமுமே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் நான் பார்க்குறேன் மேம். ஏன்னா இப்போ போயிட்டு வெளிநாட்டில் போயிட்டு அவர் ஒரு வெளிநாட்டில் மக்கள் விரும்புகிற தலைவராக அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுன்றது அவங்களுடைய அஜெண்டா, அவங்களுடைய மார்க்கெட்டிங் டீம் அவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மக்கள் முன்னாடி, அதாவது ப்ரெஸ் முன்னாடி தெரிவிக்கும் பொழுது ஏற்கனவே நீங்கள் ஒரு ஒரு மேன் ஆஃப் the match வாங்கும்பொழுது இந்த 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 கிரிக்கெட் கிரிக்கெட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மேன் ஆஃப் the match, இந்த டோர்னமெண்ட், அந்த அந்த அவார்டு போடியம் ஒன்று செட் பண்ணுவாங்க. அந்த போடியம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. போடியம் மாதிரி செட் பண்ணி அதுக்கு முன்னாடி சிஎம் நின்று அது பின்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, நீங்கள் சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சாயிரம் லட்சம் கோடி, பதினாறாயிரம் பேருக்கு வேலை, அதெல்லாம் பின்னாடியே ஒட்டியிருக்காங்க. ஸோ இது இது எல்லாமே வந்து இப்போ ஒரு போயிட்டு வந்தேன்னா நான் போயிட்டு வந்தேன்னு ஏர்போர்ட்டில் சந்திச்சு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சால் சட்டசபையில் அதை பற்றி பேசலாம், அப்படி இல்லைனா ஒரு அறிக்கையாக வெளியிடலாம், அப்படி இல்லைனா ஒரு கவர்மெண்ட்லேருந்து கெசட்டில் விடலாம். இதெல்லாம் தான் பார்த்துருக்கோம். இப்படி ஒரு ஏதோ ஒரு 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 அவார்ட் செரிமனி மாதிரி ஒரு போடியம் மாதிரி போட்டு இந்த மாதிரிலாம் பேசுனதெல்லாம். ஸோ இது எல்லாமே அந்த ஒரு மார்க்கெட்டிங் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கவர்ச்சியாக இருக்கும். இதனால இந்த இளைஞர்கள் கவரப்படுவார்கள். இதெல்லாம் தான் அவங்களுடைய வந்து என் கோலா இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இதுல ஒரு இந்த பதினஞ்சாயிரம் பேருன்றது வந்து இந்த பதினஞ்சாயிரம் பேருன்றது ரொம்ப கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ரெக்குவயர்மெண்ட் ஜாஸ்தி. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மாணவர்கள் படிச்சு முடிச்சுட்டு கல்லூரியிலேருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் மாசத்துக்கு கிட்டத்தட்ட மாசத்துக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக எம்ப்ளாய்மெண்ட் ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் எம்ப்ளாய்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்ஸ்லையும் வந்து பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு நான் வந்து வேலை வாய்ப்பு ஈட்டி கொடுத்துட்டேன், முதலீடுகளை கொண்டு வந்து அதன் மூலியமா வேலைவாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு சிஎம் வந்து மார்த்தட்டிக்கிறது வந்து பெருசா பார்க்க முடியல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இங்க மகளிர் ஊக்கத்தொகைக்காக ஒரு ஒன்றரை கோடியே பதினேழு லட்சம் பேர் கிட்டத்தட்ட அப்ளை பண்ணிருக்காங்க போல இருக்கு. அதுலயே நான் அஞ்சு லட்சம் பேருக்கு ஊக்கத்தொகை போய் சேரல. ஸோ அதாவது உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன, அந்த ரெக்குவயர்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு தூரம் வந்து நீங்க அந்த ரெக்குவயர்மெண்ட்டை பூர்த்தி பண்றீங்கன்றதெல்லாம் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஸ்டாலின் அரசு அரசாங்கத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அரசாங்கம் வந்து செயல்படுது, ஆனா ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அதாவது அவங்களுடைய பொட்டன்ஷியலுக்கு அவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அவங்க வந்து ஆட்சியில் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து வேற வேற நேரங்கள்ல ஆட்சியில் இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு அரசு இயந்திரம், ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படணும், என்ன பாலிசிஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ், அதை எவ்வளவு சீக்கிரமா இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதெல்லாம் அவங்கள விட இங்க பெருசா தெரிஞ்சவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் அதிமுக பல நேரங்கள்ல அவங்கள வந்து ஓவர் பவர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து ரொம்ப ரொம்ப நீ நெடுநீண்ட காலமாக ஏற்கனவே திக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அதுக்கப்புறம் திமுக வந்ததுல இருந்து அரசியலையும் பயணிக்கிறாங்க, அரசாங்கத்திலையும் பயணிக்கிறாங்க பொழுது ஒரு அந்த அளவுக்கு வேகம் இல்லை. அது ஸோ இங்க திமுகல இருந்து இருக்கிற மேல்மட்டத்தில் உள்ள அமைச்சர்களாக இருக்கட்டும், அல்ல எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், இன்னும் முதல்வர் எடுத்துக்கணும், துணை முதல்வர் எடுத்துக்கணும், எல்லாருமே வந்து செயல்பாட்டுல வந்து அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி இல்லாம யாரோ ஒருத்தர் சார்ந்து தினம் தினமும் அவங்களுக்கு இதுதான் டாஸ்க்னு கொடுக்க கொடுக்கப்படுது, அந்த டாஸ்க் தான் செய்யறாங்க. அந்த டாஸ்க் கொடுக்குறவங்களும் ஸ்லோவா இருக்காங்க, செய்யற இவங்களும் ஸ்லோவா இருக்காங்க. கொஞ்சம் ஃபோர்ஸா இன்னும் ஸ்பீடா, அதாவது ஒரு எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சார், கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி எழுபது தொகுதிகளை சென்றடைஞ்சிட்டாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ள நடக்குது. இவ்வளவு வேகம் வந்து ஒரு முதல்வர்கிட்ட இருக்கா? இப்ப இருக்கிற முதல்வர்கிட்ட இருக்கானா? இல்ல. ஓவராலாவே பாத்தீங்கன்னா வேகம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுதான் சொல்ல வரேன், பதினஞ்சாயிரத்தை மாறுதட்டி இதுக்காக ஒரு போடியம் போட்டு ஏதோ அவர் ஜெயிச்சுட்டு வந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த இப்ப இப்பெல்லாம் படங்கள் வந்தா அந்த படங்கள் வெற்றி பெற்றா சக்சஸ் பார்ட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் மக்கள் பணம் தான் செலவாகுது. ஸோ இதெல்லாம் விட இன்னும் அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நம்ம ரெக்குவயர்மெண்டா வைக்கிறோம் சொல்றோம். அது போக பதினஞ்சாயிரம் இந்த பதினஞ்சாயிரம் கோடி பதினாறாயிரம் கோடிலாம் வந்து இதுவே ஸ்கேம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் இந்த ஸ்கேமையாவது அட்லீஸ்ட் வந்து சரி பண்றீங்களா, கொஞ்சம் துரிதமா பண்ணுங்க, கொஞ்சம் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு கிடைக்கிற நாலு பேர் பதினஞ்சு பதினஞ்சு சொல்ல பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குது, அதுதான் சீக்கிரம் நடக்கட்டுமா அப்படின்னு பார்த்தா இப்போ இவங்க கொண்டு வந்துட்டு இருக்க முதலீட்டுக்கெல்லாம் இவங்க டென்டேட்டிவா டேட் சொல்றது எப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுன்றாங்க. அது வரைக்கும் இந்த பதினஞ்சாயிரம் பேர் சும்மா தான் இருக்கணும். இன்னைக்கு முதலீடு தான் வந்திருக்கு. இந்த முதலீட்டினுடைய மூலதனத்தின் மூலமாக எவ்வளவு பேருக்கு டென்டேட்டிவ், அதாவது பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும், என்ன கிடைக்கும்னா தெரியாது, பின்னர் அறிவிக்கப்படும் தேதி, இப்படித்தான் போய்கிட்டு இருக்க முடியும். ஸோ மக்கள் குதூகலப்படுற அளவுக்கு இதுல இன்னும் விஷயங்கள், அதாவது உண்மைகள் இல்லை, ரியாலிட்டி இல்லை. இதெல்லாம் வந்து தியரி டேட்டா. அஞ்சு மாசத்துக்கு இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இதை பூரா ஒரு டேட்டாவா கொடுத்தா இதெல்லாம் நீங்க இப்ப நடக்கிற மாதிரி நம்பிடுவீங்க. அதனால கொடுத்துட்டு இருக்காங்க. இது எதுவுமே வந்து இப்போதைக்கு நடக்க போறது இல்லை. எல்லா எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃபோர்காஸ்ட் தான், அதாவது ஃபியூச்சரிஸ்டிக் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்னுக்கு தான் இவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் புரிந்துணர்வு இப்பதான் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து நடைமுறைக்கு வருவதற்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் வரும். அதுக்குள்ள அதிமுக இருந்து எடப்பாடி அவர்கள் ஜெயிச்சு ஆட்சியே கூட நடந்தாலும் நடக்கலாம். அப்ப என்னென்ன மாறுதல் இருந்தாலும் வரலாம். ஸோ அதனால வந்து நம்ம இதெல்லாம் வந்து ஆன்டிசிபேட் பண்ணிட்டு தான் உட்கார முடியும். இதெல்லாம் உண்மை கிடையாதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு மக்களோட ஆதரவு கிடைச்சிருக்கா?
இல்லை, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்து இந்த இந்த எவ்ரி மண்டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலெக்டர் வந்து குறைதீர்ப்பு மீட்டிங் சொல்லி படங்கள்ல கூட பார்த்துருப்போம். குறைதீர்ப்பு இது முகாம் அப்படி இப்படின்னு சொல்லி படங்கள்ல அங்கே கலெக்டர்ஸ் வச்சு நடத்துவாங்க, பார்த்துருப்போம். அது ரியாலிட்டி தான். ஒவ்வொரு மண்டேவும் வந்து கலெக்டர் வந்து அவருடைய ஆஃபீஸ் பக்கத்தில் சின்ன முகாம் மாறிட்டு அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் எது இருந்ததுன்னா மக்கள் வந்து டைரெக்டாக குறைதீர்ப்புக்காக கலெக்டர் டைரெக்டாக போய் பார்க்கலாம். அந்த கலெக்டர் வந்து அந்த குறை குறைகளை தீர்ப்பார் அப்படின்றது வந்து தியரி, அதுதான் வந்து புரிந்து கொள்ளப்பட்டது. பட் உண்மை என்னன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏறக்குறைய இந்த குறைதீர்ப்பு முகாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்ச மக்கள், இது உங்களுக்கு எனக்கு கூட தெரியாது, அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் மக்களுக்கு தெரியும். நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இந்த குறைதீர்ப்பு முகாம்ன்றது வந்து அது அட்டர் ஃபிளாப். இது வந்து ஒரு சடங்காக ஒரு சாங்கியமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மண்டே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கலெக்டர் இருக்க மாட்டார், சப் கலெக்டர் இருப்பார், அப்படிலாம் வருவாய்த்துறை அதிகாரி யாராவது உட்காந்துருப்பாங்க. இவங்க இருக்கவே மாட்டாங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கிறதே பெரிய ஒரு டீல், அதாவது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர்லிக்கு ஒரு தடவை ஒரு பேருக்கு வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி எல்லாரும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு அதை போட்டுட்டு கலெக்டர் கலெக்டர் குறைதீர்ப்பு முகாம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு இத்தனை மனுக்களை நாங்கள் வாங்கியிருக்கோம், இத்தனை இது வந்திருக்கு, அத்தனை இது வந்திருக்குன்னு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஆண்டுகளாக இந்தியா முழுவதுமாக, குறிப்பாக தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்கு. கலெக்டர் குறைதீர்ப்பு நேரம், கலெக்டர் குறைதீர்ப்பு முகாம். ஸ்டாலின் சாரி முதல்வன் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரும் சிஎம் குறைதீர்ப்பு நேரம் அப்படின்னு சொல்லி இந்த ஜெமினி பிரிட்ஜு கீழே தான் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது மண்டே மண்டே நடக்கிற ஒரு சடங்கு. அந்த சடங்கு வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த குறைதீர்ப்பு முகாமில் போய் இது வரைக்கும் பெருசாக சாதிச்சதா நான் போய் என்னுடைய குறையை கேட்டு கலெக்டர் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்றதுலாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டது, உங்களுடைய ஃபீட்பேக்ஸ், நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்ஸ் ஆர் ஃபீட்பேக்ஸ் வந்து எடுக்கப்பட்டது, அது தீர்க்கப்பட்டது அப்படின்னா பர்சன்டேஜ் வைஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் டிஜிட்ல கூட ஒரு நான்கு ஐந்து சதவீதம் கூட இருக்காது. ஸோ அது ஒரு அட்டர் ஃபிளாப்பான ஒரு விஷயம். இன்னைக்கு அது மக்கள் வந்து இன்னைக்கு அதுவா வந்து உங்களுடன் ஸ்டாலின் கூட கம்பேர் பண்ற அளவுக்கு தான் ஆயிடுச்சு. அப்படிதான் கம்பேர் பண்றாங்க. என்னன்னா இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின்றது எப்படி ஒரு குறை குறைதீர்ப்புக்கு எப்படி ஒரு கலெக்டர் வந்து சும்மா கூப்பிட்டு வச்சு ஏதாவது ஒரு பேருக்கு மனு வாங்கிட்டு அனுப்பிடுவாரோ அந்த மாதிரி இவங்க சும்மா மனு வாங்கிட்டு வாங்கிட்டு அனுப்பிடுறாங்க. இடையில கூட சிவகங்கையில ஆஹ் சிவகங்கையிலேருந்து வர்ற அந்த வைகை ஆத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல கலெக்ட் பண்ண மனுவை புரட்டி போட்டிருக்காங்க. அது வந்து இங்க சாதாரணமா அந்த சைட்ல போறவர் அதை எடுத்து பார்க்குறாரு, என்ன மனு இருக்கு, ரெண்டு எல்லாம் பெரிய பெரிய பேப்பரா இருக்கு, என்னன்னு எடுத்து பார்த்தா, அதாவது மக்கள் வந்து தன்னுடைய கஷ்டத்தையும் கவலையும் வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு நம்பி அந்த மனுவில் எழுதி கொடுக்குற மனுவை இவங்க ஆத்துல ஓட விடுறாங்க. அதுதான் இன்றைக்கு ஆட்சியுடைய அவலமா இருக்கு. ஸோ இப்போ என்னென்ன விஷயம்னா, நீங்க உங்களுடன் ஸ்டாலின்றது நீங்க போட்டீங்க, நீங்க மக்கள் குறையை கேட்க போறீங்க அப்படின்னா மக்கள் குறை எத்தனை குறைகளை கேட்டீங்க அப்படின்ற நம்பர்ஸ் நீங்க கொடுக்குறீங்க. அதே நேரத்தில் எத்தனை குறைய சால்வ் பண்ணிருக்கீங்கன்ற நம்பர்ஸையும் நீங்க கொடுக்குறீங்க. ஓகே, ஏத்துக்கிறோம். பட் உண்மையா அந்த இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஆகல. அதான் பிரச்சனை. இப்ப நான் இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் வந்து இன்னைக்கு எங்களுக்கு ஊக்கத்தொகை வரல, அதாவது மகளிருக்கான ஊக்கத்தொகை வரல அப்படிங்கும் பொழுது அதுல அஞ்சு லட்சம் பேர் இன்னும் போய் சேரல. இன்னும் அஞ்சு மாசத்துக்குள்ள அது நடக்குமானா நடக்காது. அடுத்த ஆட்சி ஸ்டாலின் ஆட்சியானா தெரியாது. ஒருவேளை அடுத்த ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி தான் அப்படின்னா சரி ரைட்டு நீங்க தாங்க. இங்க எடப்பாடியார் போயிட்டு இருக்க வேகத்தை பார்த்தா ஸ்டாலின் அடுத்த ஆட்சியை தக்க வைப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியில போயிட்டு இருக்கு. அது போக ஆட்சியில் நடக்கிற அத்தனை கொலை கொள்ளை அதெல்லாம் பார்க்கும்பொழுது நடக்கிற அசம்பாவிதங்களை பார்க்கும் பொழுது அடுத்த திமுக ஆட்சி வருமான்ற கேள்வி மக்களுடைய மனசுல வந்துருச்சு. மக்கள் ரொம்ப தெளிவா திமுக அப்புறப்படுத்தணும்னு நினைக்க நினைக்கிற இந்த நேரத்துல இன்னும் நீங்க இந்த ஆட்சியில ப்ராமிஸ் பண்ண பல விஷயங்களை பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க எப்படி மக்கள் குறையை உண்மையில கேட்டு தீர்த்த மக்கள் குறையை நீங்க எப்படி நீங்க அதை நீங்க அதை லிசன் கூட பண்ணலன்னு அர்த்தம். ரெண்டாவது, மக்கள் எழுதி கொடுக்குற மனுவை நீங்க ஆத்துல கரை அப்படின்னா ஏதோ சும்மா அந்த பேச்சுவாக்கில் சொல்லி அது ஆத்துல போயிடும் அப்படின்ற மாதிரி அது ஆத்துல போகுது, கண்ணாலே பாக்குறோம் நாங்க. நீங்க உங்களோட ஸ்டாலின்ல வாங்குற மனு ஆத்துல போகும்போது எங்களுக்கு எப்படி அந்த மேல நம்பிக்கை வரும்? ஸோ அது ஓவராலாவே ஒரு நம்பிக்கை தன்மையற்றதா மாறிடுச்சு. உங்களோட ஸ்டாலின் இன்னும் அந்த நாடகத்தை வந்து நீட்டிக்க வேண்டாம். இருக்கிற ஐந்து மாதத்துல அந்த அந்த உங்களோட ஸ்டாலின் நீங்க போடுற கூட்டத்துக்கு ஆகிற செலவையாவது நீங்க மக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதையாவது மக்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையை கருத்து. மக்களுமே அதான் நினைக்கிறாங்க. நீங்க திட்டங்கள் போடுறீங்க, இன்னைக்கு வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்குறீங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதை பண்ணிட்டு பண்ணுன்னு சொல்லுங்க. பண்றோம் பண்றோம் பண்றோம்னு நீங்க பாட்டுக்கு அடுத்தடுத்து திட்டங்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் யாரு பண்றா, அது அதனுடைய பலன் மக்களுக்கு போய் சேருதா இல்லையா அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? அது இல்லாதது வந்து மக்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வெறுப்பு, ஒரு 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 அதிர்ச்சின்றது வேற. ரெண்டாவது ஒரு வெறுப்பு இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு மேல. ரெண்டாவது இந்த அரசாங்கத்தை அப்புறப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு மக்கள் துரிதமா அதை நோக்கி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஆட்சி வந்து இந்த தடவை சஸ்டெயின் பண்ணுமா, இந்த ஆட்சி வந்து மறுபடியும் வந்து மலருமா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அது வந்து சாத்தியத்துக்கு மொவ்வாதான் இருக்கு. ஸோ இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னா எடப்பாடியாரா வருவாரு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து மக்கள் முன்னாடி அவர் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இது தப்பு, இப்போ இவ்வளவு நான் பேசுறேன் அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள் சொன்ன அவருடைய கருத்துக்களும் அவருடைய அவர் போட்ட ட்வீட்டுகளையும் பார்த்து தான் எனக்கே இதெல்லாம் தெரிய வருது. ஸோ என்னை போன்ற படித்தவர்களுக்கு எடப்பாடியார்கிட்ட இருந்து தான் நாங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றோம் அப்படின்னா படிக்காத பாமரர்கள் பாமரர்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். இதெல்லாம் கொண்டு போய் ஒரு வழியா சேர்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த ஆட்சி நடக்கிற அவலங்கள்லாம். ஸோ அது எந்த அளவுக்கு மக்கள் ஏத்துக்கிட்டு அது இந்த எலெக்ஷன்ல தான் காட்ட போறாங்கன்றதான் உண்மை. ஆமா.
அரசியல் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.